மும்மொழி கொள்கை என்பது தேவையில்லை, இருமொழி கொள்கை வெற்றிகரமாக தமிழ்நாட்டுல செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க ஒரு மூன்றாவது மொழியை கட்டாயப்படுத்தாதங்க, தேவையின் அடிப்படையில மக்கள் பற்றுக்கொள்ள. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்க மூணு மொழி கொள்கைகள்னு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுல நீங்க ஹிந்திக்கு இல்லாம இன்னொரு மொழி கூட படிங்க அப்படின்னா. தமிழ் மட்டும் தெரியுது அப்படின்னும் போது தமிழகத்தை விட்டு வெளியில போய் வேற மாநிலங்கள்ல இல்ல வேற நாடுகள்ல வேலைக்கு போகும்போது உங்களுக்கு இன்னொரு மொழி, பழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மொழி தேவைப்படுது. அதுக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்வது தேவையா இருக்கு. இப்போ நம்ம மாநிலத்துல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை எடுத்துக்கிட்டோம், அவங்க பிள்ளைகளை ஹிந்தி படிக்க வச்சாங்க. எத்தனை பேருடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம போச்சு இங்கு தெ ஹிந்தி தெரியாததுனால.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மளோட அரசியல் விமர்சகர் திரு தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மகாராஷ்டிரால மும்மொழி கொள்கையை இங்க இது பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஹிந்தியை இது பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தாங்க, இம்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகளோட பொதுமக்களோட எதிர்ப்பு காரணமா அதை பின்னடைவு ஆயிடுச்சு. இப்போ அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய தாய்மொழியை கற்றுக்கொள்வது என்பது கட்டாயம் அவசியம்.
ஓ, கண்டிப்பா சார்.
தாய்மொழியில படிக்கிறது புரிஞ்சுக்கிட்டது தான் எளிதாக இருக்கிறது. இப்போ நீங்க நம்ம மாவட்ட நாட்டுல இருந்து ரஷ்யாவுல போகக்கூடியவங்க உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இங்க எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கலன்னு ரஷ்யாவுக்கு போறாங்க, ஜெர்மனிக்கு போறாங்க, செக்கோஸ்லோவாக்கியாவுக்கு போறாங்க, சீனாவுக்கு போறாங்க. அங்க போகும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இங்க எங்களுடைய தாய்மொழி தான் முக்கியம், அதனால முதல்ல நீங்க எங்க தாய்மொழியை கற்றுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம மாணவர்கள், மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடுகள்ல போகும்போது கட்டாயமாக அங்க உள்ள தாய்மொழியை கத்துக்கிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டுல நம்ம தாய்மொழியை கற்றுக்கொள்வது என்பது கட்டாயமான தேவை. ரெண்டாவது ஒரு மொழி எதுக்காக தேவைப்படுதுன்னா வேலைக்காக, வேலை வாய்ப்புக்காக வெளியில போகும்போது, இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க தமிழ் மட்டும் தெரியுது அப்படின்னும் போது தமிழகத்தை விட்டு வெளியில போய் வேற மாநிலங்கள்ல இல்ல வேற நாடுகள்ல வேலைக்கு போகும்போது உங்களுக்கு இன்னொரு மொழி, பழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மொழி தேவைப்படுது. அதுக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்வது தேவையா இருக்கு. இப்ப நான் வந்து பள்ளிக்கல்வி வரைக்கும் தமிழ் மீடியத்துல தான் படிச்சேன், கல்லூரி கல்வி தான் ஆங்கிலத்துல படிச்சேன்.
ஹிந்தி எனக்கு, நான் இந்த மாநிலத்தை விட்டு வெளியே போகும்போது படிச்சு முடிச்ச உடனே வெளியே போறேன், எனக்கு ஹிந்தி கொஞ்சமும் தெரியாது. எங்க அப்பாவுக்கு ஹிந்தி தெரியும், அவர் ஹிந்தி பண்டிட். அவர் எனக்கு ஒரே ஒரு சென்டென்ஸ் சொல்லி கொடுத்தாரு, யார் எது கேட்டாலும் நீ வந்து ஹிந்தி மாலும் நஹி அப்படின்னு சொல்லு, ஹிந்தி எனக்கு தெரியாது அப்படின்னு.
முடியாது.
ட்ரெயின்ல போகும்போது யாராவது ஏதாவது கேட்டாச்சுன்னா மாலும் நஹி, முடிஞ்சு போச்சு. ஆனா நான் வெளி மாநிலத்துல பத்து ஆண்டுகள் வேலை பார்த்தேன். கொஞ்ச நாளையில என்னால அந்த பழகு ஹிந்தி, பேச்சு ஹிந்தி வந்து ரொம்ப சரளமாக தெரிஞ்சு போச்சு. எல்லார்த்திட்டையும் ஹிந்தியில சரளமாக பேச முடியும். கொஞ்சம் வருஷம் ஆகும்போது நான் வங்கி அதிகாரிகளுடைய கூட்டமைப்பினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக ஆனதும், வெளி மாநிலங்கள்ல போகும்போது இப்போ பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ ராஜஸ்தான்லயோ போகும்போது அவங்க வந்து மெஜாரிட்டி வந்து ஹிந்தி பேசுறவங்களாக இருக்கு. அப்ப சார் ஹிந்திலேயே நீங்க பேசலாமே அப்படின்னு கேட்பாங்க. ஹிந்தியில பேசுவேன். பேசுறதுன்னா என்ன, இந்த மாதிரி நீங்களும் நானும் பேசுறது இல்ல. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒன் ஹவர் என்னுடைய ஸ்பீச் இருக்கும். நான் தான் சீஃப் கெஸ்டா இருப்பேன். சோ ஒரு மணி நேரம் என்னால ஹிந்தி முன்னால படிக்காத ஒருத்தனால ஹிந்தியில உரையாற்ற முடிகிறதுன்னு சொன்னா தேவையின் அடிப்படையில நம்ம கற்றுக்கொள்கிறோம். நம்ம தாய்மொழியும் ஆங்கிலமும் தெரியும் போது மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்வது பெரிய கஷ்டம். ஆனா இந்த ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை என்ற பெயர்ல கட்டாயமாக ஹிந்தியை திணிக்கிறதுக்கான முயற்சியை செய்துட்டு இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டுல அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஹிந்தி படிக்க வேண்டாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கமும் சொல்லல, தமிழ் ஆர்வலர்களும் சொல்லல. தேவைப்படக்கூடியவங்க அவசியத்தின் அடிப்படையில கற்றுக்கொள்ளட்டும், அதுல யாரும் அதுக்கு மறுப்பு சொல்லல. இங்க எத்தனை ஹிந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கு, ஹிந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடிய வித்யாலயாக்கள் இருக்குது. அதுல எல்லாம் போய் படிக்கிறதுல யாரும் தடை செய்யலையே. தேவையின் அடிப்படையில மக்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். வெளிநாடு போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வேலை தேடி போறாங்க. அதுக்காக ஜெர்மன் கத்துக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்காங்க, ஸ்பானிஷ் கத்துக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்காங்க, பிரெஞ்சு கத்துக்கிடக்கூடியவங்க இருக்காங்க. அதே மாதிரி ஹிந்திக்கு தேவைன்றவங்க படிச்சுக்கிட்ட போறாங்க, அவ்வளவுதான். ஆனா அதை கட்டாயமாக நீ படிக்க வைக்கணும்னு சொல்லும் போதுதான் அதற்கு எதிர்ப்பு வருது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஒண்ணு, ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய குழந்தைக்கு அதுக்கு கிரகிக்கக்கூடிய தன்மையும் வேணும் இல்லையா? அதாவது நீங்க கட்டாயமாக தாய்மொழி படிக்க போது ஆங்கிலம் படிக்க போகுது. இது போக அதனுடைய வளர்ச்சிக்காக அடிப்படை கல்வியாக தேவைப்படக்கூடிய கணிதம், விஞ்ஞானம், சமூக அறிவியல் எல்லாமே படிக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு கூடுதலாக நீங்க இன்னொரு மொழியையும் கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லும் போது பல குழந்தைகள் கஷ்டப்படும். நான் என் கண்கூடாக என்னுடைய குழந்தைகள் அந்த கஷ்டத்தை படுறதை பார்த்திருக்கிறேன், என்னுடைய பேர குழந்தைகள் அந்த கஷ்டத்தை படுறதை பார்த்திருக்கிறேன். இது எல்லா சப்ஜெக்டுலையும் ஆல்மோஸ்ட் நூறு சதவீதம் வாக்கு அது வந்து மார்க் வாங்கி வெற்றி பெற்றோம். இந்த ஹிந்திக்கு மட்டும் நாம டியூஷன் வைக்க வேண்டிய தேவை வருது. ஸோ அதனாலதான் இந்த மும்மொழி கொள்கை என்பது தேவையில்லை. இருமொழி கொள்கை வெற்றிகரமாக தமிழ்நாட்டுல செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல நீங்க ஒரு மூன்றாவது மொழியை கட்டாயப்படுத்தாதங்க, தேவையின் அடிப்படையில மக்கள் பற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்க மூணு மொழி கொள்கைகள்னு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுல நீங்க ஹிந்திக்கு இல்லாம இன்னொரு மொழி கூட படிங்க அப்படின்னா. இப்போ மகாராஷ்டிராவுல என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, அவங்க மும்மொழி கொள்கை என்ற பெயர்ல ஹிந்தியையும் கட்டாயமாக கொண்டு வருவது என்ற ஒரு முயற்சியை செய்தாங்க. அங்க இருக்கக்கூடிய தாய்மொழி மராத்தி. ஸோ மராத்தி படிங்க, ஆங்கிலம் படிங்க, அதோட சேர்த்து ஹிந்தியும் படிங்கன்னு சொன்னபோது அதற்கு எதிராக வலுவான போராட்டங்கள் நடந்தது. அதன் விளைவாக இன்னைக்கு வேற வழி இல்லாம மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பிஜேபியோட கூட்டணி ஆட்சி என்பது அதை கைவிட்டு இருக்கிறார்கள். அதன் மூலமாக இன்னைக்கு பத்திரிகையில பாத்தீங்கன்னு சொன்னா, சிவசேனாவினுடைய நீண்டகால தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேயும் அவருடைய சகோதரர் Raj Thackeray ரெண்டு பேரும் ரொம்ப வருஷங்களாக பேசிக்கொள்ளவில்லை. ஆனா இந்த மொழி அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒரே ஒருமித்த கருத்து இருக்கிறதுனால இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சிருக்காங்கன்றதும் இன்னைக்கு ஊடகங்கள் மூலமாக தெரிய வருது. அப்போ இது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு சொன்னா, நீங்க தென் மாநிலங்கள்ல, வடகிழக்கு மாநிலங்கள்ல, கிழக்கு மாநிலங்கள்ல, இப்ப கல்கட்டாவில போனீங்கன்னா என்ன மொழியில பேசுறோம்? அவங்க எல்லாரும் பெங்காலி தான் பேசுறாங்க. அஸ்ஸாம்ல போனா அஸ்ஸாமீஸ் தான் பேசுறாங்க. நார்த் ஈஸ்ட்ல போனீங்கன்னாக்கி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தனித்தனி மொழி இருக்கிறது. ஒரு மாநிலத்துக்குள்ளாலேயே பதினஞ்சு பதினாறு மொழிகள் பேசக்கூடிய பழங்குடி மக்கள் இருக்காங்க.
சார் ஆனா பிஜேபி காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி படிச்சாதான் நம்ம பசங்களுக்கு வந்து அடுத்த தலைமுறையில வாழவே முடியும். அப்பதான் வந்து அறிவு நிறைய வளரும் அப்படின்லாம் சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ நம்ம மாநிலத்துல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை எடுத்துக்கிறோம். இவங்க அவங்க பிள்ளைகளை ஹிந்தி படிக்க வச்சாங்க. எத்தனை பேருடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம போச்சு இங்கு தெ ஹிந்தி தெரியாததுனால அப்படின்றத புள்ளி விவரம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா நான் இப்போ நான் பேசுனது அனுபவத்தின் அடிப்படையில சொல்றேன். இங்க இருந்து நான் வெளிநாட்டுல போய் வெளி மாநிலத்துல வேலை பார்க்க போகும்போது நான் முதல்ல போனது நாகாலாந்து மாநிலத்துக்கு போனேன். நாகாலாந்து மாநிலத்துல போகும்போது அங்க என்ன மாதிரி சக ஊழியர்களாக இருந்தவர்கள் கேரளாவில் உள்ள மலையாளிஸ் இருந்தாங்க, ஆந்திரா தெலுங்கானாவில் உள்ள தெலுங்கு பேசக்கூடியவங்க இருந்தாங்க, பெங்காலி பேசக்கூடியவங்க இருந்தாங்க, அசாமி பேசக்கூடியவங்க இருந்தாங்க. நாகாலாந்துக்குள்ளால நாங்க பேச்சு மொழியாக இருந்தது நாகாமிஸ் என்ற ஒரு மொழி. ஒரு ஆறு மாசத்துல எல்லாருமே சரளமாக நாகாமீஸ்ல பேச கற்றுக்கொண்டோம். இன்னைக்கும் நான் நாகாமீஸ்ல பேசுவேன், நாகாலாந்து போயிட்டு வந்துட்டு. அப்போ அந்த மொழி தெரியாததுனால எனக்கு வேலை கிடைக்கலன்னு ஒரு பிரச்சனை அன்னைக்கு வரல. ஆசிரியராக பணியாற்றினேன். அதுக்கு பிறகு வங்கி பணியாளராக சேர்ந்தேன். வங்கி அதிகாரியாக உயர்வு பெற்றேன். வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் வரைக்கும் எட்ட முடிந்திருக்கிறது. எனக்கு அதுக்கு ஹிந்தி கட்டாயமான தேவையாக இருக்கல்ல. அதுதான் யதார்த்தமான உண்மை. இதை அவங்களுக்கு புரிய வைக்கிறது தான் நம்ம கடமை. அவங்க ஏதோ பேச்சுக்காக அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்பதற்காக இந்த ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே தேர்தல் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒற்றைப்படையாக மாற்றக்கூடிய முயற்சி இருக்கு இல்லையா, அது ஒரு தவறான முயற்சி. இந்தியா வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. பன்முகத்தில் இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமைன்றதான் நம்மளுடைய வெற்றிக்கு அடிப்படை. அதை அழிப்பதற்காக நடக்கக்கூடிய முயற்சிகள்ல இது ஒண்ணு. இது வன்மையாக கண்டிக்கப்படும்.
சார் நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம் சார் இப்போதைக்கு. சார் உண்மையிலேயே மொழி சார்ந்த அரசியல், அப்புறம் அதில் நிறைய தகவல் உங்கள்ட்ட இருந்து நான் கே தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட என்னோட சேர்ந்து மக்களும் நிறைய கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. சார் நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளுக்கு ETamil News-ஐ ஃபாலோ செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.